அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்போ குழந்தை தான் பாத்ரூம் போயினுக்குதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக சொன்னீங்க அண்ணாத்த. டேய் என்னடா மெயின் வாசக்கதவும் தொந்துனுக்குது. அண்ணாத்த ஒருவேளை வாசலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வாடா மெதுவாக எட்டின்னு பார்ப்போம். என்னடா இங்கேயும் யாரையுமே காணோம். அண்ணாத்த மெயின் கேட்டும் திறந்து நிற்குது அண்ணாத்த. ஆமாண்டா காசி. அண்ணாத்த நாய் கூட இல்லை அண்ணாத்த. எப்படா கண்டுபிடிச்ச? நாய் கொலைகிற சத்தமே வரலையா அண்ணாத்த? என்ன அண்ணாத்த முறைக்கிற? டேய் என்னடா பயங்கரமாக என்னமோ கணக்கு போட்டுனுக்கிற. என்ன போலீஸுக்கு பயந்து ஓடின்னு இருந்தவனை இந்த பங்களாக்குள்ளே கூட்டின்னு வந்துட்டு நீ பாட்டு யோசிச்சுன்னுக்கிறியா? அண்ணாத்த என்ன நடந்திருக்குன்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன். என்னடா யோசிச்சுன்னுக்கிற? நமக்கு போன வருஷம் ஆப்பு வச்சானுங்க. நாம் இந்த வருஷம் அவங்களுக்கு ஆப்பு வைக்கலான்னு நினச்சோம். அதுக்குள்ளாட்டியும் போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சின்னு துரத்தின்னு இருக்குது. இதுதான் நடந்தது. ஐயோ அண்ணாத்த அது இல்லை அண்ணாத்த, இந்த வீட்டில் ரூம் திறந்து நிற்குது, டிவி ஓடின்னு இருக்குது, லைட் எரிஞ்சுன்னு இருக்குது, மெயின் கேட்டு திறந்துன்னு இருக்குது, அதே மாதிரி முன்னாடி வாசலும் திறந்துன்னு இருக்குது. இவ்வளோ நடந்துக்குதுல்ல, என்னன்னு யோசிக்கணும்ல. கொஞ்சம் டைம் கொடு அண்ணாத்த. சரி யோசி, அண்ணா கரெக்டாக சொல்லணும், புரிஞ்சுக்கினியா?
A few moments later.
என்னடா யோசிச்சுக்கினே இருக்கிற, எதுவுமே சொல்ல மாட்டேன்ற. அண்ணாத்த எனக்கு தெரிஞ்சிடுச்சு. என்னடா தெரிஞ்சிடுச்சு? வாங்க மாடியில் போய் பார்த்துட்டு அப்புறமா சொல்கிறேன். டேய் மாடியில் ஆள் இருந்தால் என்னடா பண்ணுவ? அப்படியே சைலண்ட்டாக ரெண்டு பேரும் வெளியில் போயிடுவோம் அண்ணாத்த. என்னடா நீனு வெளியில் தான் நம்மளை போலீஸை தேடினுக்குத, பிடிச்சிட மாட்டாங்களா? இவங்க கையில் மாட்டிக்கினாலும் போலீஸில் தான் அண்ணாத்த பிடிச்சி கொடுப்பாங்க. டேய் ஏன்டா பயமுறுத்துற? பயம் இல்லை அண்ணாத்த, நிஜம். அண்ணாத்த ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? என்னடா பாத்ரூம் போன குட்டீஸு இன்னும் வெளியில் வரல. டேய் அதுக்கு இன்னும் வந்திருக்காதுடா. நீ வா மாடியில் போய் யாராவது இருக்கிறாங்களான்னு பார்ப்போம். என்னடா மாடிக்கும் வந்துக்கணும், ஆனால் யாருமே இல்லையேடா. எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையா அண்ணாத்த? என்னடா சொந்தக்காரங்க மாதிரி சொல்லின்னுக்கிற? டேய் இவ்வளோ நேரம் என்னடா யோசிச்சுன்னு இருந்த நீனு? அவசரப்படாத அண்ணாத்த, கண்டிப்பாக சொல்கிறேன். டேய் வாடா, கால்லாம் வலியுது, கீழே போய் உக்காரலாம். அண்ணாத்த அதுக்கு முன்னால். என்னடா அதுக்கு முன்னால் என்ன முழுசா சொல்லு. திறந்திருக்கிற எல்லா கதவையும் மூடணும் அண்ணாத்த. டேய் ஒரு வேளை வெளியில் போயின்னு இருந்தவங்க வந்தாங்கன்னா என்னடா பண்ணுவ?
அண்ணாத்த, கண்டிப்பாக அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற. ஆமாம் அண்ணாத்த. டேய், அவங்க வரமாட்டாங்க, ஆனால் பாத்ரூம் போய் நிற்குத குட்டிஸு அது வரும்ல. அண்ணாத்த, பாத்ரூம் போயிருக்குன்னு சொன்னதை வாபஸ் வாங்கிக்கிறான் அண்ணாத்த.